வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா மிக கடுமையாக சரிஞ்சிருக்குங்க. இது வரலாறு காணாத அளவுக்கு சரிவுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் முழுவதுமே சரிவிலேயே காணப்படுது. மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 117 ரூபாய் 80 பைசாவாக காணப்படுது. 122 ரூபாய் காணப்படுது. இப்போ 117 ரூபாய் 80 பைசாவாக காணப்படுது. இதே வேளையில் ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,17,800 காணப்படுது. அதோட உச்சபட்ச விலையா 1,22,000 காணப்படுது. இப்போ 1,17,800 காணப்படுது. மேற்கொண்டு இது வந்து பார்த்தீங்கன்னா 1,17,000 வந்து வருகின்ற வாரத்தில் 1,13,000 12,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க சூழல்ல அடுத்து 24 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 9,742 ரூபாய் அப்படிங்கிற தொடர் கடும் சரிவில் காணப்படுது. மீண்டும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு மட்டும் ஒரே ஒரு லைக் போடுங்க. இப்போ 24 கேரட்டோட 8 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 77,936 ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்க விலை 8 கிராமோட விலை நம்மளுக்கு 77,000லேருந்து குறைந்தபட்சமாக 74,980 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 80% இருக்க வேலையில் 22 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 8,930 ரூபாய் அப்படிங்கிற சரிவுல காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்க வேலை தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை கடுமையாக சரிய போகுது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22 கேரட்டோட 8 கிராம் 71,440 காணப்படுது. இது ஆல்மோஸ்ட் 74,000 காணப்பட்டது. இப்போ 71,000 இருக்கு. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா வருகின்ற வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எப்படி இருக்குன்னா 71,000 ரூபாயிலிருந்து குறைந்தபட்சமாக 67,900 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. அதே வேளையில் பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரத்தில் நம்மளுக்கு வந்து அவுன்ஸுக்கு $100 மேலே சரிஞ்சு காணப்படுது. அதாவது ஒரு அவுன்ஸுக்கு இந்திய ரூபாய் மதிப்பில் ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9,000 அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்க காரணத்தால் இதை சார்ந்து தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் மேலும் தொடர்ந்து சரிய வாய்ப்புகள் இருக்கு. அதே வேளை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தையும் 81,000 புள்ளிகளில் காணப்பட்டது. இப்போ 84,000 புள்ளிகளை கடந்து காணப்படுது. அதே போல இதுவும் பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தையும் நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் 2,200 புள்ளிகள் ஒரே வாரத்தில் உயர்ந்து காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத உச்சத்தை நோக்கி போயிட்டு இருக்கு மீண்டும். இதன் காரணமாக தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் இந்த வாரத்தை போலவே வருகின்ற வாரத்திலும் மிக கடுமையாகவும் தொடர்ச்சியாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் 98% இருக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் ஒரு ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்காங்க.